முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இன்றைக்கு பிரதோஷம் அல்லவா? புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. இப்படி நீங்கள் வழிபட்டால் நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறும். ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரியது தான். அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாளில் புனித நதிகள் நீராடுவது, சிவ பூஜை செய்வது ஆகியன மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் இன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் கல்வி, வேலை, செல்வம், மனநிலையில் ஏற்படும் குழப்பம், தடுமாற்றம் போன்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். புதன் வார பிரதோஷம். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அப்படி நவம்பர், அதாவது இன்றைக்கு பதிமூன்றாம் தேதியான புதன்கிழமையில் வரும் பிரதோஷமாகும். புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்குரிய நாளாகும். இவரே கலைகள், ஞானம், புத்தி கூர்த்தி ஆகியவற்றிற்கு காரணமாக கிரகம் ஆவார். இவரது அதிதேவதை பெருமாள் என்பதால் தான் புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதைப்போல் புதன்கிழமை ஞான முதல்வனான விநாயகப் பெருமானின் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாகும். பெருமாளுக்கும் விநாயகருக்கும் உரிய நாளில் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான பிரதோஷம் அமைவது மிக சிறப்பானதாகும். ஐப்பசி மாத பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று pradosh vrat. சிவபெருமான் தேவர்களுக்கு அருளையும் அவர்கள் கேட்ட வரங்களையும் வழங்கிய காலமாக பிரதோஷ காலம் சொல்லப்படுகிறது. நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமான் காட்சி தரும் வேளையில் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவதால் நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பங்கள் மட்டுமின்றி இறப்பிற்கு பிறகு தேவைப்படும் இன்பங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் இது ஐப்பசி மாதத்தின் நிறைவாக அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளுக்கு முந்தைய தினம் வரும் பிரதோஷம் என்பதால் மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுகிறது. நந்தி தேவர் வழிபாட்டு முறை சகல விதமான தோஷங்களை போக்கி சந்தோஷத்தை தரக்கூடியது பிரதோஷம். புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் அன்று புதன் பகவானுக்குரிய பச்சை நிற நூலை எடுத்து உங்கள் கைகளால் விநாயகப் பெருமானுக்குரிய அருகம்புல்லை எடுத்து மாலையாக கட்டுங்கள். இந்த மாலை கட்டும் போதே உங்கள் அல்லது உங்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்களின் கல்வி, வேலை போன்றவற்றின் ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த மாலை எடுத்து சென்று பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு நடைபெறும் பூஜையும் போது அவரை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மாலையை அணிவிக்க வேண்டும். வேண்டுதல் நிறைவேற வழிபாடு.
உங்களின் வேண்டுதல் எதுவோ அதை நந்தி தேவரிடம் மனதிற்குள் சொல்லி வேண்டிக் கொண்டு அதை நிறைவேறினால் பித்தளையில் மணி வாங்கி கட்டுவதா வேண்டிக் கொள்ளுங்கள். விநாயகர், நந்தி தேவர் மற்றும் புதன் பகவானின் அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். அடுத்த பிரதோஷத்துக்குள் உங்களின் வேண்டுதல் நிறைவேறினால் பிரதோஷம் அன்று பித்தளையில் சிறிய மணி வாங்கி அதை மஞ்சள் நூலில் கோர்த்து நந்தி தேவரின் கழுத்தில் கட்டிவிடுங்கள். இது வாழ்வில் மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் ஏற்படுத்தும். சிவ வழிபாட்டு முறை. அதைப்போல் புதன்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் உங்கள் கைகளால் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் மாலை கட்டி கொடுங்கள். சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் வில்வ இலையில் நீங்கள் கட்டி மாலையை சிவபெருமானுக்கு சாற்றிவிட்டு பிரதோஷ சிவனுடன் கோவிலை வலம் வந்து விளக்கேற்றி வழிபட்டால் பொருளாதாரம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். சிவனிடம் நீங்கள் முன்வைக்கும் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். வில்வம் மற்றும் பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி வழிபடுவது மகாலட்சுமிக்கும் விருப்பமானது என்பதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இதுதான் புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் பிரதோஷத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.